புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர, அவர் கடலில் நின்ற ஒரு படகிலேறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்பித்தது, இதோ கேளுங்கள். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரின்மையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்து இருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டு கொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறைவார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட விதையை எடுத்து விடுகிறான்.
பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள். இறைவார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தால் உடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயன் அளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். சிந்தனை. இயேசுவின் அடிப்படை போதனைகளை கூறும் உவமைகளுள் ஒன்று விதைப்பவன் உவமை. எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென்று கடவுள் விரும்புகின்றார். 1 தீமோத்தேயு 2:4. ஆயினும் அவரது வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்களுக்கு சில நேரங்களில் அவர்கள் பிடிவாத குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களை இரக்கமுடன் நோக்குகின்றார். உவமைகள் இரண்டு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று, திறந்த மனம் உடையவர்களுக்கு ஆழமான நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லும் உண்மைகளை வெளிப்படுத்தவும் சிந்திக்கவும் அழைக்கிறது. இரண்டு, மூடிய மனமுடையவர்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியாதவாறே உவமைகள் அமைந்து விடுகின்றன. அவர்களின் ஆன்மீக வெறுமையை பற்றிய விழிப்புணர்வை அவை ஊட்டுகின்றன. இந்த செயல்முறை வேதனையாக இருந்தாலும் ஆண்டவரின் இரக்கமுள்ள செயலாகும். இது தனி நபர்களை தம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை மனம் திரும்புதலுக்கு இட்டுச் செல்லும் நோக்கமுடையது. இந்த விதைப்பவர் உவமை நிலங்களாகிய எங்கள் மனங்களை ஆய்வு செய்ய அழைக்கிறது. கடவுள் தமது தாராள மனப்பான்மையால் வார்த்தை என்ற விதையை ஒவ்வொருவர் மனங்களிலும் விதைத்து அருளையும் உண்மையையும் வழங்குகின்றார். எமது உள்ளங்கள் எந்த நிலத்தை சார்ந்தவை? நாங்கள் வழியோரத்தை போன்றவர்களா? அங்கே இறைவார்த்தை குழப்பங்களால், பெருமை அலட்சியத்தால் விழுங்கப்பட்டு வளர்வதற்கு இடமில்லாமல் போய்விடுகின்றன. அல்லது நாங்கள் பாறை நிலத்தை போன்றவர்களா? அது இறைவார்த்தையை உற்சாகத்துடன் பெற்றுக்கொள்ளும், ஆனால் சோதனைகளையும் இன்னல்களையும் தாங்கிக் கொள்ள வேறில்லாமல் போய்விடும்.
அல்லது நாங்கள் முட்செடி நிலமா? இது உலக கவலைகள், செல்வத்தின் மீதான மோகம், முன்னுரிமை பெறும் வெவ்வேறு செயற்பாடுகள் என்பன வார்த்தையை நெரித்துவிட அவை கனி கொடுக்காமலே போய்விடுகின்றன. பொதுவாக நாம் மேற்கூறிய நிலங்களை போன்றவர்கள் அல்ல. இயேசு எமது மனங்களை பண்படுத்த அழைக்கின்றார். அப்போது அவை இறைவார்த்தையை பெற்றுக்கொண்டு அவரது அருளால் வேரூன்ற பெற்று கனி கொடுக்கும். அதாவது கடவுளின் அருளை பெற்று நம்பிக்கை மூலம் பெற்றுக்கொண்ட உண்மைகளை வளர்த்து கொள்ளும் போது மட்டுமே கடவுளின் வார்த்தை நம் வாழ்வில் பலனளிக்க முடியும். எமது மனங்கள் எத்தகைய நிலங்கள் என்று இன்று சிந்திப்போம். அதுபோல நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டியவர்களின் மனங்களையும் சிந்திப்போம். செபத்தின் மூலம் எமது உள்ளங்களில் விழும் இறைவார்த்தையை வளர்த்து கொள்வோம். அப்போது அது பலன் தரும். செபம். ஆண்டவரே, எமது உள்ளங்களில் விதைக்கப்படும் இறைவார்த்தையை பாதுகாத்து வளர்த்து கனி தருகின்ற மரங்களாக ஆக்கியருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.